Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. நல்ல சுவையான பீட்ரூட் பொரியலும் சூப்பரான தக்காளி பருப்பும் பார்க்க போகிறேங்க. ரெண்டுமே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு தக்காளி பருப்பு செய்யறதுக்காக குக்கரில் ஒன்னே கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. பருப்பை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பருப்பை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம எந்த கப்பில் பருப்பு அளந்தமோ அதே கப்பில் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி மூணு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பில் சேர்க்கறக்காக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ பருப்பு வெந்து வரக்குள்ள நம்ம பீட்ரூட் பீட்ரூட் பொரியல் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த சோம்பு ஜீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோடவே ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும் போது வெளியே எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ வெளியே எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதோடவே நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மீடியம் சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் அதையும் சேர்த்துக்கிறேன். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. காய் வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே காயை மூடி போட்டு வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணி எல்லாமும் நல்லா சுண்டி வந்துடட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் காயை நல்லா வேக வச்சுக்கிட்டேங்க. நல்லா நம்ம ஊற்றி இருந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. காய் வெந்திருக்கான்னு அப்படியே செக் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடரை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம மல்லி, வேர்க்கடலை, ஜீரக சோம்பெல்லாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சிருக்கிறனால வாசமாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்குங்க. பூண்டோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை அணைச்சிடலாம். தேங்காய் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து அணைச்சிருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சுவையான பீட்ரூட் பொரியல் ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்தோடையும் பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பருப்போடு சேர்த்துறக்காக ஜீரகம் பூண்டை வந்து இடிச்சுக்கலாங்க. இடிக்கல்லில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஆறேழு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம பருப்போட சேர்த்து கொதிக்க விடும்போது நல்ல ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். பருப்பு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பூண்டு ஜீரகத்தை நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துட்டேன். நம்ம அரைக்கிறத விட இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்தும் போது தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், பூண்டு ஜீரகத்தை இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பருப்பும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. வெந்து வந்த பருப்பை நல்லா மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இதோடவே நம்ம இடித்து வச்சிருக்கிற பூண்டு ஜீரகத்தை சேர்த்துக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம தாளிக்கும் போதும் மிளகா வந்து ஆட் பண்ணுவோம், அதனால் மிளகாய் பொடி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், கல்லுப்பு. ஒரு கால் கப் போல் தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. பருப்பு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கொதிக்க வச்சுக்கலாங்க. நம்ம புளி தண்ணி சேர்த்துருக்கறனால பச்சை வாசம்லாம் நல்லா போகணும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா இடையில இடையில கலந்து கலந்து விட்டுக்கிறேன். தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கிக்கலாம். பருப்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா தாளித்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பை பருப்போடவே ஆட் பண்ணிக்கலாம். பருப்போடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான தக்காளி பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியாக பச்சை கருவேப்பிலை கொஞ்சமும் மல்லித்தலை ஒரு அரைக்கை அளவுக்கும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான தக்காளி பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே மெத்தடில் சூப்பரான பீட்ரூட் பொரியலையும் சுவையான தக்காளி பருப்பையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்போட ஒரு டீஸ்பூன் நெய் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறக்கு பீட்ரூட் பொரியலோட சாதத்தை போட்டு பெரட்டி கொடுத்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் பீட்ரூட் பொரியலையும் தக்காளி பருப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.